ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருளாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து கேது பகவான் வந்து எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் வணங்கக்கூடிய விநாயகர் பெருமான் யார், எந்த இடத்துல போய் வணங்கினா சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு ஒரே அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு ஒரு விநாயகரை எடுத்து கும்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ராசியும் லக்கணம் வெவ்வேறாக வந்தால், உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா விருச்சக லக்கணம் சிம்ம ராசியாக வருதுன்னு வைங்களா. அப்போ உங்கள் ராசிப்படி விநாயகர் பெருமான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த ஸ்தானத்தை எடுத்துக்கோங்க. லக்கணப்படி எங்கே இருக்கிறாரோ அதையும் எடுத்துக்கோங்க. அந்த இரண்டையும் கலந்தாப்புல நீங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கு வந்து ராசிக்கும் லக்கணத்துக்கும் தகுந்தாற் போல வந்து அவர் யோகத்தை கொடுப்பார். லக்கணத்துக்கு மட்டுமே எடுத்தீங்கன்னா ராசியை விட்டுருவார். ஏன்னா ராசியும் லக்கணமும் சேர்ந்தாதான், உடலும் உயிரும் சேர்ந்தா தான் மனிதன் வந்து ஜீவனோடு நடமாட முடியும். அப்போ நீங்கள் இரண்டையும் கலந்து தான் நீங்கள் அதை செய்யணும், சரிங்களா? உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா விருச்சக லக்கணம் சிம்ம ராசி சொல்லிக்கிறோம்னா, இந்த சிம்ம ராசிக்கு வந்து 12ஆம் இடத்துல கடகத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா உங்கள் லக்கணத்துக்கு 9 இருக்கிறார், ராசிக்கு 12 இருக்கிறார். அப்போ 12ஆம் இடத்து விநாயகர் பெருமானை நீங்கள் வணங்க வேண்டும். உங்கள் லக்கணத்துக்கு 9ஆம் இடத்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்யும் போது தான் உங்களுக்கு வந்து அந்த கேதுவினால் வரும் தாக்கத்தை வந்து அவர் கொஞ்சம் குறைச்சி கொடுப்பார். ஏன்னா கேது பகவான் வந்து எங்கே இருந்தாலும் பிரச்சனை தான். கேது பகவான் எங்கே இருக்கிறாரோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நம்மளுக்கு வந்து மிகுந்த போராட்டமாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து அந்த விஷயத்தை நம்ம அடைய முடியுமானா 100க்கு 90% அடைய முடியாத அளவுக்கு நெருக்கடி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஏன்டா இந்த பொறப்பு பொழந்தோம், இதுக்கு ஒன்றுமே வேண்டாமப்பா, போனால் போகட்டு அப்படிங்கிற விரக்தியை கொடுக்குற அளவுக்கு அவர் கஷ்டத்தை கொடுப்பார். ஏன்னா கேதுவின் தன்மை அது. கேது அப்படிங்கிறது வேகத்தடை. அப்போ நம்ம எவ்வளோ வேகத்தில் போனாலும் சரி, வேக குறுக்க வந்து கட்டை போட்டுகிட்டே இருப்பார், வேகத்தடை போட்டுகிட்டே இருப்பார். போடும்போது நம்மளால் வந்து ஸ்பீடாக போக முடியாது. அடுத்து கேது அப்படிங்கிறது வலை தானே, பின்னப்பட்ட வலைகள் எல்லாமே கேது தானே. வலையில் சிக்கலாம் நம்மளால் வெளியே வர முடியுமா? வர முடியாதுல்ல. இது போல் அதாவது எலி பொறியில வந்து எலி மாட்டினா எப்படி இருக்கும், அது மாதிரி நம்ம இருக்கிற மாதிரி இருக்கும் வாழ்க்கை. அப்போ விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதன் மூலமாக மட்டுமே நீங்கள் அவருடைய தாக்கத்தை குறைக்க முடியும். தாக்கத்தை குறைக்கலாம். கேதுவால் வரும் பிரச்சனையை சுத்தமாக தீர்க்க முடியாது. தாக்கத்தை குறைச்சிக்கலாம், தாங்குற அளவுக்கு இருக்கும். கொஞ்சம் நம்மளுக்கு வந்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும்போது ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றங்கள் இருந்தாலே நம்ம கடந்து வெளியே ஓடி வந்துடலாம். ஏன்னா கேது திசை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 7 வருஷம் தான், சரிங்களா? கேது புக்தின்னு வருது பார்த்தா அதிகபட்சம் வந்தால் ஒரு வருஷம், 1.5 வருஷம், 1.5 வருஷம் தான் வரும். ரொம்ப காலம் வந்து நம்மளை போட்டு ஆட்டி படைக்காது. அப்போ அந்த ஒரு வருஷம், 1.5 வருஷம், இந்த 7 வருஷம், இந்த 7 வருஷம் திசை வந்துன்னா அப்படி ஈஸியாக கடந்து போகிறதுக்கு நீங்கள் இந்த விநாயகர் பெருமானை வந்து கெட்டியாக பிடிச்சிருங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், சரிங்களா? அதே சமயத்தில் வந்து நான் சொல்கிறத வந்து தெளிவாக கேட்டுருங்க. 1ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடம் வரை வந்து நான் சொல்கிறேன். அப்போது கேது பகவான் வந்து உங்கள் ராசி மற்றும் லக்கணத்தில் வந்து அவர் இருக்கிற வீடு குருவின் வீடாக இருந்தால், சரிங்களா? எந்த விநாயகர் கோயிலில் நீங்கள் சாமி கும்பிட்டாலும் சரி, அங்கே அவருக்கு சந்தன வில்லைகள், சந்தன பொடி, சந்தன பவுடர், சந்தன காப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் சாத்தி வழிபாடு செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்கும், சரிங்களா? அடுத்து வந்து சுக்கிரன் வீடாக வருது, அங்கே தான் கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் சரி செண்டு போன்ற வாசனை திரவியங்கள் வாங்கி கொடுங்க விநாயகர் பெருமானுக்கு. வாங்கி கொடுத்துட்டு கூடவே வந்து விபூதி வாங்கி கொடுங்க. வெள்ளை நிறத்தில் இருக்கிற விபூதி வாங்கி கொடுங்க. விபூதி அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. என்ன பார்த்தீங்களா, நான் வச்சிருக்கிறேன்ல இது மாதிரி எனக்கு வந்து குருவின் வீட்டில் இருக்கிறாரு, நான் இப்படி வச்சிருக்கிறேன். அப்போ சுக்கிரன் வீட்டில் இருக்கும்போது வந்து திருநீர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிஷேகம் பண்ணுற மாதிரி திருநீர் வாங்கி கொடுத்துருங்க. அடுத்து வந்து புதன் வீட்டில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நல்லா கேட்டுட்டேங்க. புதன் வீட்டில் வந்து கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வணங்கக்கூடிய இடமே வந்து முதல்ல தெளிவாக சொல்லிடுறேன், கேட்டுட்டேங்க. புதன் வீட்டில் விநாயகர் பெருமான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அந்த அந்த விநாயகருக்கு வந்து வெத்தலை மாலை, அரசையில மாலை, இந்த இலைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து அருகம்புல் மாலை இதெல்லாம் போட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து செவ்வாயின் வீட்டில் வந்து கேது பகவான் இருக்கிறார். அப்போ உங்கள் ராசி லக்கணத்துக்கு வந்து செவ்வாய் வீடாக வருது அப்படின்னாச்சுன்னா நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த கோவிலுக்கு வந்து குங்குமம் மறக்காமல் வாங்கி கொடுக்கணும். இறைவனுக்கு வந்து அந்த விநாயகர் பெருமானுக்கு வந்து குங்குமம் வாங்கி கொடுத்து நீங்கள் அந்த பூஜைக்கு குங்குமம் அபிஷேகம் எதுனாலும் பண்ணிட்டு போட்டோம், அல்ல சந்தனம் பூசி நேரத்தில் பொட்டு வைக்காத பயன்படுத்தட்டும். அப்போ நீங்கள் வந்து குங்குமம் வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யும்போது மிகுந்த யோகம் இருக்கும். சரி, சனி பகவான் வீட்டில் வந்து கேது பகவான் இருக்கிறார், என்ன பண்ணுறது? சுத்தமான செக்கில் ஆற்ற நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க. இந்த நல்லெண்ணெய் அப்படின்னோடனே நீங்கள் ஓடி போய் கடையில் போய் 5 தீப எண்ணெயெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க. அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. அதெல்லாம் நீங்கள் பூஜை பயன்படுத்தினா பிரச்சனை தான் வரும். ஏன்னா ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஒவ்வொரு கிரகங்கள் வருது. சூரியன் அப்படிங்கிறது தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் அப்படிங்கிறது பாருங்கள் சனி, இரண்டுமே ஒன்றா சேர்த்து அப்புறம் நெய் சேர்க்குறாங்க, விளக்கெண்ணெய் சேர்க்குறாங்க. இப்படி எல்லா எண்ணெயும் பாருங்கள் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடான கிரகமாக இருக்கும். எல்லா கிரகத்தையும் ஒன்றா ஊற்றி நீங்கள் விளக்கு போட்டிங்க அப்படின்னாச்சுன்னா கிரக யுத்தம் நடக்குமே தவிர உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்காது. அப்போ எந்த எண்ணெய் நீங்கள் ஊற்றி வழிபாடு செஞ்சாலும் சரி, ஏதோ ஒரு எண்ணெய் சிறப்பாக இருக்கணும். நீங்கள் வந்து சனி பகவான் வீட்டில் வந்து கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா அந்த விநாயகர் கோயிலுக்கு வந்து அந்த விநாயகருக்கு வந்து எண்ணெய் காப்பு சாத்துறதுக்கு வந்து சுத்தமான செக்கில் ஆட்டு நல்லெண்ணெய் வாங்கி கொடுங்க, சிறப்பாக இருக்கும். நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, இப்படி போட்டு வரலாம். அதே சமயத்தில் கோவில் பார்த்தீங்க அப்படின்னா பழமையான கோவிலாக இருக்கணும், அதான் சிறப்பு. சனி அப்படின்னாலே பழசு, பழமையான கோவிலாக இருக்கணும். அந்த யாரும் கவனிப்பாரட்டு கேட்பாரட்டு கிடக்கிற விநாயகர் கோவில் இருக்கும்ல, அந்த கோவிலுக்கு நீங்கள் செய்ய சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சந்திரன் வீடுன்னு சொல்லக்கூடிய கடகராசியில் இருந்தாலும் சரி, அது ராசியிலே இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ண அப்படின்னு கேட்டாச்சுன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் சரி விநாயகருக்கு வந்து முதல்ல ஒரு குடம் நிறையா தண்ணீர் ஊற்றுங்க. விநாயகருக்கு வந்து தண்ணீர் ஊற்றி குளிர வைங்க, அல்லது வந்து பால் வாங்கி கொடுங்க. அடிக்கடி பால் அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேதுவால் வரும் தொல்லை இருக்காது. சந்திரன் என்ன சொல்லக்கூடிய அந்த மனக்குழப்பம் இல்லாமல் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து சூரியன் வீட்டில் வந்து கேது பகவான் இருக்கார், அதாவது சிம்ம ராசியில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து உங்கள் அப்பா வந்து எந்த விநாயகரை வழிபாடு செய்கிறாங்களோ அந்த விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்யலாம், அதுவே சிறப்பு. அந்த விநாயகருக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக விளக்கு ஏற்றி தான் வழிபாடு செய்யணும். சும்மா போனோம் கையெடுத்து கும்பிட்டோம் காணிக்கை போடணும்னு வரக்கூடாது. எப்போ போனாலும் அங்கே விளக்கு ஏற்றணும். அது வந்து தேங்காய் எண்ணெயாக இருந்தாலும் சிறப்பு, நல்லெண்ணெய் ஏற்றணுங்கிற அவசியம் கிடையாது. தேங்காய் எண்ணெய் ஏற்றுங்க. தேங்காய் எண்ணெய் அப்படிங்கிறது சூரியன் சம்பந்தப்பட்ட எண்ணெயாக வரும். அப்போ தேங்காய் எண்ணெய் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்போது மிகுந்த யோகமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இப்படி வந்து உங்கள் ராசிக்கு 12 வீட்லேயுமே வந்து சுக்கிரன், குரு, சந்திரன் இப்படி வீடு சொல்லிட்டோம்ல, இந்தந்த அமைப்பில் இருக்கிறவங்க இந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்கள் அபிஷேகம் அந்த சாமி கும்பிடும்போது விநாயகர் கும்பிடும்போது சிறப்பாக இருக்கும். சரி, எந்த இடத்துல இருந்தால் சிறப்பாக இருக்கும் கேள்வி வரும்ல. சரி, லக்கணத்திலே கேது பகவான் இருக்கிறாரு, என்ன பண்ணலாம்? முதல்ல லக்கணம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எங்கே பிறந்தீங்களோ அதான் லக்கணம். அப்போது நீங்கள் வந்து பூர்வீக ஊரில் பிறக்கிறீங்களா, பூர்வீக ஊருக்கு போயிட்டு வாங்க. ஊரில் வந்து ஆஸ்பத்திரியில் பிறந்தீங்கன்னா ஆஸ்பத்திரி பக்கத்தில் போய் பாருங்கள், அங்கே விநாயகர் இருக்கும், அந்த விநாயகரை கும்பிடுங்க, அதுதான் உங்களுக்கு சிறப்பு. சரி, நீங்கள் வந்து வீட்டிலே பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்களோ அந்த வீட்டு பக்கத்தில் அல்லது அந்த ஊரில் இருக்கிற விநாயகர் பெருமான வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும், யோகமாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் எந்த விநாயகர் கோயிலை கும்பிட்டாலும் சரி, ஒத்தையில போய் கும்பிடக்கூடாது, குடும்பத்தோடு போய் கும்பிடுங்க. என்னப்பா குடும்பஸ்தானத்தில் இருந்தால் குடும்பமே அமையலையே, நான் எங்கே போய் அப்படின்னா நீங்கள் ஒரு கேள்வி வரும். குடும்பம் அப்படிங்கிறது அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, சொந்தம், அந்த இதுவும் குடும்பம் தான். திருமணம் ஆகி நம்மளுக்கு ஒரு குடும்பம் வந்து நம்மளுக்கு குழந்தை குட்டின்னு வந்துன்னா அதுவும் குடும்பம் தான். நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்கீங்களோ அந்த ஸ்டேஜில் உள்ள குடும்பத்தோடு போய் கும்பிடுங்க. திருமணம் முடிஞ்சிட்டா அப்புறம் அந்த ஸ்டேஜ் குடும்பத்தோடு போய் கும்பிடுங்க. எப்போ கும்பிட்டாலும் சரி, அங்கே வந்து நீங்கள் அந்த தெய்வத்துக்கு வந்து மஞ்சள் கண்டிப்பாக மஞ்சள், சந்தனம் இதெல்லாம் நீங்கள் மறக்காமல் வாங்கி கொடுத்து வணங்கிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும், வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரியம் வீரிய ஸ்தானத்தில் இருக்கிற அன்பர்களை வந்து நீங்கள் வணங்கக்கூடிய விநாயகர் பெருமான் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்யலாம். வெற்றி விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்யும்போது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் வந்து அந்த வெற்றி விநாயகர் வந்து எங்கே இருக்கிறாருன்னு பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். சரி, அப்படி வெற்றி விநாயகர் கோவில் வந்து பக்கத்தில் எங்கேயுமே இல்லை அப்படின்னாச்சுன்னா 3 ரோடு சந்திக்கிற இடம் இருக்கும்ல, அது பக்கத்தில் முச்சந்தில் இருக்கிற விநாயகரை வழிபாடு செய்யுங்க, சூப்பராக இருக்கும். அதான் உங்களுக்கு பட்டை கிளப்பிட்டு இருக்கும். சரிங்களா? இந்த இரண்டாம் இடத்தை சொல்ல மறந்துட்டேன். இரண்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து, இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து பக்கத்தில் வந்து ஹோட்டல், பெரிய பெரிய மால், மகால், உணவகம் இருக்கும்ல, அது பக்கத்தில் இருக்க விநாயகர் பெருமான வழிபாடு செய்யும்போது மிகுந்த யோகம் கிடைச்சி கொண்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து நாலாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறார். உங்கள் ராசி லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். அது எந்த ராசியாக வந்தாலும் சரி, அது நீங்கள் ஏற்கனவே சொன்னதை கனெக்ட் பண்ணிக்கிடுங்க. அப்போது நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து நீர்நிலை அருகில் இருக்கிற விநாயகர் கோவில் பார்த்து தேர்ந்தெடுங்க. அது வந்து இந்த நாலாம் இடத்தை மட்டும் தெளிவாக சொல்லிடுறேன், கேட்டுடுங்க. நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிற அன்பர்கள் வந்து உங்களுக்கு வந்து சர ராசியாக இருந்தால் குளத்தாங்கரையில் இருக்கிற விநாயகரையும், சரிங்களா, சாரி, ஸ்திர ராசியாக இருந்தால் குளத்தாங்கரையில் இருக்கிற விநாயகர் பெருமானையும், சர ராசியாக இருந்தால் ஆத்தாங்கரையில் இருக்கிற விநாயகர் பெருமானையும், உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, சரிங்களா, உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து ஊரோட எல்லைகள் இருக்குது, ஊரோட எல்லையில் இருக்கிற, அதாவது அல்லது கடற்கரை ஓரமாக இருக்கிற ஊரோட எல்லையில் கடைசியில் இருக்கிற விநாயகர் பெருமான், இந்த மாதிரி கோயிலில் போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது சிறப்பாக இருக்கும். இந்த சரம் அப்படின்னு சொன்னீங்களா, சரம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு வந்து இது மேசம், கடகம், துலாம், கும்பம், சாரி மகரம், இந்த ராசியில் விநாயகர் பெருமான் இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமா வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆத்தோரமாக இருக்கிற விநாயகர் வழிபாடு செய்யலாம். அதே சமயத்தில் வந்து ரிஷபம், சரிங்களா, ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் இந்த ராசியில் விநாயகர் பெருமான் இருக்கிற அப்படின்னா கிணத்தோரமாக இருக்கிற விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யலாம். இது 4ஆம் இடத்துல இருக்கிற நண்பர்களுக்கு. அடுத்து வந்து 4ஆம் இடமாக வந்து உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல வந்து கேது பகவான், அந்த வீடு வந்து உங்களுக்கு வந்து தனுசு, சாரி மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த ராசியாக வந்துச்சு அப்படின்னா தான் நீங்கள் ஊரோட கடைசி எல்கை பகுதியில் இருக்கிறது அல்லது கடற்கரை ஓரமாக இருக்கிறது இது போல இருக்கிற இடங்களில் போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது புதன் வீட்டிலையுமே புதன் வீட்டில் 2 வீட்டில் இருக்கிற அப்படின்னா கல்லூரி, காலேஜ், பள்ளிக்கூடங்கள் இருக்குல்ல, இன்னும் நூலகம், தபால் ஆஃபீஸு இது போன்ற இருக்கிற இடங்களில் டவர் செட் இருக்குல்ல, டவர் ஓரமாக இருக்கிறது, இது போல இருக்கிற விநாயகர் கோயிலில் வந்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நல்ல வருமானங்கள் சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு தடை இருக்காது. சரிங்களா? இது 4ஆம் இடம். 5ஆம் இடத்துல வந்து இருக்கிற விநாயகர் பெருமானை வந்து நீங்கள் வந்து குல தெய்வம் கோவிலில் இருக்கிற விநாயகர் பெருமானை போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே தெய்வம் வந்து அதே வந்து குலதெய்வம் கோயிலில் வந்து வழிபாடு செய்யும்போது அந்த விநாயகர் பெருமானுக்கு வந்து உங்கள் ராசி இலக்கணத்திற்கு வந்து நான் ஏற்கனவே சொன்ன வீடுகள் வந்து எந்த பூர்வீக வீடாக எந்த வீடாக வருதோ அதுக்கு தகுந்தாற்போல் அந்தந்த பொருட்களை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யும்போது மிகுந்த யோகம் கிடைத்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து 6ஆம் இடத்தில் இருக்கிற உங்கள் ராசி இலக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல விநாயகர் பெருமான் இருக்கிறார், நீங்கள் சாரி கேது பகவான் இருக்கிறார், எந்த விநாயகரை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 6ஆம் இடம் அப்படிங்கிறது பாருங்கள், 6ஆம் இடம் வம்பு வழக்கு பிரச்சனை குறிக்கிற இடம். அப்போ கையில் வந்து நல்லா கேட்டுங்க, கையில் வேல், கம்பு, ஆயுதங்கள் அதிகமாக வச்சிருக்க விக்னேஸ்வர கணபதினு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி கணபதி நீங்கள் வழிபாடு செய்யும்போது மிகுந்த யோகம் கிடைக்கும். அந்த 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 மாதிரி தெய்வ கோவில் பக்கத்தில் இல்லை அப்படின்னாச்சுன்னா பிரச்சனைக்குரிய இடங்கள்பாங்க. ஒரு கோர்ட்டு கேஸு அடிக்கடி பிரச்சனை சந்திக்கிறாங்கல்ல, இந்த இடங்கள் பக்கத்தில் போய் இல்லைங்க. அதாவது 6ஆம் இடம் அப்படிங்கிறது நீங்கள் வேலைக்கு போகிறீங்களா, வேலைக்கு போகிற இடத்துல விநாயகர் கோவில் இருக்கும், அதை வணங்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் வந்து பிரச்சனைகள் அதிகமாக சில இடங்கள் நடந்துகிட்டே இருக்கும். எங்கே நடக்குன்னு பாருங்கள், ஒரு கூட்டம் கூடுற இடங்கள் பிரச்சனை நடக்கும். போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் போவாங்க, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு இது போன்ற இடங்களில் வந்து பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கும். அப்போது 6ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் விநாயகர் பெருமான் இருந்தால் நீங்கள் வந்து அடிக்கடி பிரச்சனைகள் எங்கெங்கே போய் தீர்க்கிறாங்க அந்த மாதிரி இடங்கள் பாருங்க. அப்போ police station, court, case, insurance office, மருத்துவமனை, மார்ஜரி இது போல இருக்கிற இடங்கள் பக்கத்தில் இருக்கிற, அல்லது சுடுகாடு சுடுகாட்டுக்கு போகிற வழியில் இருக்கிற இது போல இருக்கிற விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், யோகமாக இருக்கும். அடுத்து வந்து 7ஆம் இடம், உங்கள் ராசி மற்றும் லக்கணத்திற்கு வந்து 7ஆம் இடத்துல வந்து விநாயகர் பெருமான் சாரி கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து மாப்பிள்ளை விநாயகரை வழிபாடு செய்யலாம். மாப்பிள்ளை விநாயகரை வழிபாடு செய்யலாம் அப்படின்னாச்சுன்னா இதில் வந்து ஒரு சின்ன விஷயம் இருக்குது. மாப்பிள்ளை விநாயகர் கோயில் எல்லா இடத்துலையுமே இருக்காது. அப்போ நீங்கள் எந்த விநாயகரை வழிபாடு செஞ்சாலும் மாப்பிள்ளை மாதிரி ஒரு பட்டு துணியெல்லாம் எடுத்து அலங்காரம் பண்ணி ஒரு மாப்பிள்ளை கோலத்தில் வச்சு அலங்காரம் பண்ணாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து திருமண மண்டபம் சார்ந்த இடங்கள், பெரிய பெரிய மால்கள், மகால்கள் இருக்குல்ல, அது போன்ற சம்பந்தப்பட்ட இடங்கள் பக்கத்தில் இருக்கிற இடங்களில் இருக்கிற விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது கூட்டங்கள் அதிகமாக கூடுற இடங்கள்ல, சரிங்களா? அதே சமயத்தில் வந்து 8ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நல்லா பாருங்கள். போலீஸ் ஸ்டேஷனில் போய் பார்க்கும்போது அங்கே வந்து விநாயகர் பெருமான் கோவில் கண்டிப்பாக இருக்கும். அது போல் இருக்கிற இடங்களில் போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், யோகமாக இருக்கும். இந்த 6ஆம் இடத்துக்கு ஒன்று சொல்ல மறந்துட்டேன். 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கும் அன்பர்கள் வந்து நிறைய ஆஸ்பத்திரியில் பாருங்கள், கோயிலுக்கு முன்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே ஒரு விநாயகர் பெருமான் கோயில் வச்சு தான் வச்சிருப்பாங்க, வச்சு தான் உள்ள ஆஸ்பத்திரிக்கு போவாங்க. பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் இருக்கும். அது போல் இருக்கிற இடங்களில் போய் நீங்கள் வழிபாடு செய்யலாம், சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் தான் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு கோவிலில் போய் நீங்கள் விநாயகர் பெருமாள் வழிபாடு செஞ்சாலும் சரி, நீங்கள் வந்து முதல்ல விளக்கு போடணும், சரிங்களா? 9ஆம் இடம் அப்படிங்கிறது கோவில், பாகிஸ்தானம். அதே சமயத்தில் வந்து புகழை குறிக்கிற ஸ்தானம். அப்போ புகழ், கீர்த்தி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியம் அனைத்தையுமே கொடுக்குறது அந்த 9ஆம் இடம் தான். இந்த 9ஆம் இடம் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து எந்த ஸ்தானமாக வருதோ அதுக்கு தகுந்தாற் போல் வந்து நீங்கள் அந்த விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும்போது சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த இடத்துல இருக்கிற அன்பர்கள் வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, பெரிய பெரிய ஆலமரம், அரச மரத்து இடையில வந்து அடியில் வந்து விநாயகர் பெருமான் இருக்கிறார்களா, அங்கெல்லாம் போய் நீங்கள் வந்து அபிஷேகங்கள் பண்ணி அப்படியே நீங்கள் அந்த தெய்வத்தை வணங்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு கேதுவால் வரும் தடை கண்டிப்பாக அகலும். ஆலமரம், அரச மரம், சரிங்களா? பெரிய பெரிய மரம், மஞ்சனத்தி மரம்லாம் சொல்லுவாங்க. நிறைய பெரிய பெரிய மரங்கள் இடையிலலாம் விநாயகர் பெருமான் இருப்பார். அது போல் இருக்கிற இடத்துல போய் வழிபாடு செய்யும்போது கேதுவால் வரும் தடை வந்து உங்களுக்கு இருக்காது. அடுத்து 10ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறார். உங்கள் ராசி லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த அன்பர்கள் வந்து நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க, தொழில் பக்கத்தில் வந்து விநாயகரை கண்டிப்பாக நீங்கள் வச்சுக்கணும். அப்போ தான் தொழில் லாபங்கள் சிறப்பாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே வந்து நீங்கள் 10ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு கல்ச்சலை ஒன்று விநாயகரை ஒன்று வாங்கி வச்சு அதுக்கு பூஜை போடுவதே சிறப்பு. எனக்கு வந்து 10ல் சனி கேது சாரம், 10ல் கேது சாரம் விநாயகரை வச்சிருக்கிறேன். நான் பூஜை விநாயகர் வீட்டுக்குள்ளே கல் சிலையில் வாங்கி வச்சிருக்கிறேன். ஏன் 10ல் இருக்கிறாரு, அப்போ தான் அவர் தொழிலை வந்து விருத்தி பண்ணி கொடுப்பார் அப்படிங்கிறதுக்காக தான், சரிங்களா? ஆனால் அவர் இருக்கிற குருவோட வீடு, குருவோட வீடு அப்படிங்கிறனால வந்து மஞ்சளாக அவருக்கு வந்து சந்தனத்தை பூசி வச்சிருக்கிறேன். இதுதான், இது வந்து நான் அனுபவப்பட்ட விஷயத்தை உங்களுக்கு வந்து இடத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு மாற்றி கொடுத்துட்டு இருக்கிறேன், சரிங்களா? சரி, அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து விவசாய பூமியும் எடுக்கலாம். விவசாய பூமி, தொழில் ஸ்தானங்கள், விவசாய பூமி, இது போல இருக்கிற இடங்களுக்கு விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யலாம். செய்யும்போது தான் அவங்க சிறப்பாக இருக்கும், சரிங்களா? சரி, இப்போ நீங்கள் உதாரணமாக சொல்லணும்னா ஆத்தோரமாக போகிறோங்க, அங்கே போனால் வண்ணாந்துறையிலேருந்து துணி துவைக்க வருவாங்க. ஆனால் பார்த்தா பக்கத்தில் அங்கே ஒரு விநாயகர் கோவில் கண்டிப்பாக இருக்கும். அந்த விநாயகரை பிடிங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம், தொழிலில் வந்து கொடிகட்டி பறக்கலாம், சரிங்களா? அடுத்து வந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறார். இதுதான் வந்து நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம். லாபஸ்தானத்தில் கேது பகவான் இருக்காருன்னா லாபங்கள் வந்து 1000 ரூபா வர இடத்துல வந்து 500 தான் வரும், 5 லட்சம் வர இடத்துல வந்து 2 லட்சம் தான் வரும். எவ்வளோ வருமோ அதில் வந்து நேர் பாய் தான் வரும், முதல்ல முழுசாக வராது. அப்போ நீங்கள் வந்து அதாவது மிகப்பெரிய விநாயகரை வணங்கணும். மிகப்பெரிய விநாயகர் அப்படின்னாச்சுன்னா மலைக்கோடு, திருச்சி மலைக்கோடில் இருக்கிறார்ல பெரிய விநாயகர், ஈச்சனாரி விநாயகர் கோயில் இங்கே ஒரு கோயில் இருக்குது. ஈச்சனாரில், கோயம்புத்தூரில் ஈச்சனாரி விநாயகர் கோயில் இருக்குது. பெரிய விநாயகர் கோவில். விநாயகர் சிலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கணும், உயரமாக இருக்கணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு 15 அடி 20 அடி உயரமாக இருக்கிற விநாயகர். இப்படி பெரிய விநாயகரை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து யோகம் சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசி இலக்கணத்திற்கு வந்து அந்த 11ஆம் இடம் வந்து எந்த ஸ்தானம் வருதோ அந்த ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அந்த பொருட்களை நீங்கள் பயன்படுத்திக்கங்க, சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்து, சாரி, உங்கள் ராசி இலக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறாரு. நீங்கள் அப்போ என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தான் வந்து 12ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு டிராவலில் போயிட்டுருக்கிறீங்க, திடீர்னு ஒரு விநாயகர் கோவில் வருது, ஒரு காரில் போயிட்டு இருக்கோம், ஒரு விநாயகர் கோவில் வருது, பார்த்தவொடனே நம்ம சாமி கும்பிடணும்னு தோணும். நின்று சாமி கும்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அது எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த இடத்துல வேணாலும் இருந்து போட்டோம். ட்ராவலில் போயிட்டுருக்கிறீங்க, காரில் போயிட்டுருக்கீங்க, பைக்கில் போயிட்டுருக்கீங்க, வாகனத்தில் போயிட்டுருக்கிறீங்க, ஒரு விநாயகர் கோயில் வருது, டக்குன்னு அந்த கோயில் பக்கத்தில் நிப்பாட்டுங்க, வணங்கிட்டு போங்க, சூப்பராக இருக்கும். ட்ராவல் சம்மந்தப்பட்ட விஷயம் சூப்பராக இருக்கும், விரயங்கள் அதிகமாக இருக்காது. சரிங்களா? அடுத்து வந்து அயன சயன கோலத்தில் விநாயகர் பெருமான் இருக்கிறாரான்னு பாருங்கள், இருந்தால் நீங்கள் வணங்கலாம். இல்லது எந்த கோயிலில் போய் வணங்கினாலும் சரி, இரவு நேரங்களில் வணங்குங்க. அபிஷேகம், தீர்த்தங்கள் அபிஷேகம் பண்ணும்போது வணங்குங்க, அதான் சிறப்பு. அபிஷேகம் செய்ய செய்ய நீங்கள் வந்து எப்போவுமே விநாயகருக்கு அபிஷேகம் செய்ய செய்ய தான் கேதுவின் தாக்கம் குறையும், கேதுவால் வரும் தடை நிவர்த்தி ஆகும். அப்போ நீங்கள் வந்து உங்கள் ராசி இலக்கணத்திற்கு வந்து 12ஆம் இடம் வந்து எந்த இடம், எந்த ராசியாக வருதோ, எந்த சுக்கரனா குருவான்னு கணக்கு பண்ணிவிடுங்க. யார் வராங்களோ அந்த குருவாக வந்தால் சந்தன பொடி வச்சு சந்தன காப்பு சாத்தி சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணி இப்படி நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். குருங்கிற பொருளை வச்சு. சூரியனாக வந்தாச்சுன்னா விளக்கு போடுங்க. சரிங்களா? விளக்கு அந்த கோயிலுக்குள்ளே வந்து அந்த விநாயகர் கோயிலுக்குள்ளே போய் பாருங்கள், ஒரு பவர் விளக்கு, ஒரு டியூப்லைட் வாங்கி போடலாம். இப்படி செய்யும்போது தான் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்ம பாட்டு கண்மூடித்தனமாக அந்த கோயிலும் கும்பிட்டேன், இந்த கோயிலும் கும்பிட்டேன், அங்கேயும் கும்பிட்டேன், இங்கேயும் கும்பிட்டேன், நமக்கு பலனே தரலன்னு சொல்லி யாரையுமே குறப்பட்டு பிரயோஜனமே கிடையாது. ஜாதகத்தில் வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வந்து கேது பகவான் எங்கே இருக்கிறார், இது வந்து இறைவன் அன்னைக்கே ஈசன் வந்து பிறக்கும்போதே சிவன் அன்னைக்கே வந்து கிரகங்களை வந்து நீ இங்கே நின்றுக்க 9 கிரகத்துக்கும் 12 கட்டம் போட்டு இவங்க இந்த பிறப்பில் இந்த மனிதன் என்னென்ன என்னென்ன கொடுக்கணும் அவங்க கொடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் வந்து அந்த கர்மாவின் அடிப்படையில் வந்து நான் வந்து இந்த ஜாதகத்தை குறிச்சிருக்கேனப்பா, உங்களை இங்கே எங்கே நிப்பாட்டி இருக்கிறேன், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய விஷயத்தை கரெக்டாக கொடுங்க. நல்ல பலனையோ கெட்ட பலனையோ கரெக்டாக கொடுங்க. பக்தியோடு இருக்கும், சரியா, தானம் தர்மங்கள் செய்து பக்தியோடு இருக்கும் அன்பர்களுக்கு பக்தர்களுக்கு தொல்லைகள் கொடுக்காம நீங்கள் வந்து நிவர்த்தி பண்ணி அப்படி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஐஎஸ்ஐ முத்திரை குத்தி தான் அவர் இங்கே அனுப்புனது. ஏன்னா இவங்க லஞ்சம் வாங்க மாட்டாங்க, சரிங்களா? லஞ்சம் வாங்கி பாக்கெட்டில் வச்சு நம்மளுக்கு வந்து கையெழுத்து போடுற ஆட்களுக்கு இவங்க அல்ல. அப்போது இவங்களுக்கு நம்ம செய்ய வேண்டியது தானம் தர்மங்கள் பூஜை புனஸ்காரங்கள் பக்தி விரதங்கள், இது மூலமாக தான் நீங்கள் வந்து அந்த அந்த கிரகத்தோட தாக்கத்தை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியுமே தவிர நீங்கள் வந்து லஞ்சம் கொடுத்து பண்ண முடியவே முடியாது, சரிங்களா? சரி, இப்போ 12 ராசிலையுமே வந்து கேது பகவான் வந்து எந்தெந்த இடத்துல இருந்தால் நீங்கள் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லிட்டேன்.
சரிங்களா? இதில் என்னென்னு கடைசியாக ஒரு விஷயம் சொல்லி மறந்துட்டேன். அதாவது 12ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நீங்கள் இரவு நேரங்களில் தான் சாமி கும்பிடணும். கேது பகவான் முருகன் விநாயகர் கோயிலை வழிபாடு செய்யும்போது இரவு நேரங்களில் பண்ணும்போது தான் சிறப்பாக இருக்கும். பகலில் பண்ணால் சிறப்பாக இருக்காது. 9ஆம் இடத்துல ஏற்கனவே சொன்னதில் ஒரு பாயிண்ட் விட்டுட்டேன். 9ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிற அன்பர்களுக்கு வந்து கோபுரங்கள் பெரிய கோபுரமாக இருந்து அது கோவில் கும்பாபிஷேகம் நடந்து, கோவில் கும்பாபிஷேகம் நடக்கும்ல, தனியாக அப்புறம் விநாயகர் கோவில் இருக்கும், அங்கே கோவில் கோபுரம் வச்சு கலசம் வச்சு கும்பாபிஷேகம் நடக்கும்ல, அந்த கோவிலை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இது 9ஆம் இடத்துல இருக்க அன்பர்களுக்கு. 12ஆம் இடத்துக்கு அன்பர்களுக்கு வந்து நீங்கள் எப்போவுமே வந்து விநாயகர் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு சின்ன விரயம் பண்ணுங்க. என்ன பண்ணலாம் விநாயகர் கோயிலில் போய் விரயம் பண்ணுறது? உங்களுக்கு இருக்கிற காசை வந்து ஒரு தேங்காய் வாங்கி ஒரு செதற்காய் போடுங்க. இல்லைன்னா அங்கே இருந்து உடனே தண்ணி யாருக்கா வாங்கி கொடுங்க. இல்லைன்னா 2 லிட்டர் பால் வாங்கி விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுங்க. இப்படி நீங்கள் என்ன பண்ணாலும் சரி அது விரயம்தான். இரவு நேரங்களில் செய்யுங்க, பூஜையில் கலந்துக்குங்க, சிறப்பாக இருக்கும். சரிங்களா? சரி, இப்போ 12 ராசியில் பிறந்த அன்பர்களுக்கும் தெளிவாக சொல்லிருக்கேன்னா இதை வந்து கடைப்பிடிச்சிட்டு வாங்க. ஆல்ரெடி நல்ல அமைப்பில் இருக்க அன்பர்கள் வந்து நீங்கள் இதை கடைப்பிடிச்சி தான் செஞ்சுட்டு இருப்பீங்க. இப்படி தான் போயிட்டுருக்கோம் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்கள் வாழ்க்கை சிறப்பாக போயிட்டு இருக்க அன்பர்கள் பாருங்கள். நான் சொன்ன விஷயம் வந்து நீங்கள் ஏற்கனவே செஞ்சுட்டு இருப்பீங்க. இல்லாத அன்பர்கள் பயன்படுத்திக்கிங்க. சரிங்களா? உங்களுடைய அனுபவங்களை வந்து நான் சொன்ன அந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுடைய அனுபவங்கள் சரியாக இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனாலும் எனக்கு நீங்கள் தைரியமாக நீங்கள் என்னை வந்து கமெண்ட் பண்ணலாம். அதை வந்து நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தவறாக இருந்தால் திருத்திக் கொள்கிறேன், சரியாக இருந்தால் நான் சந்தோஷப்பட்டுக்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோடய சேனலில் வந்து நிறைய போட்டிருக்கிறேன். பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அதாவது ஸ்ரீ முத்தாரம்மன் அனுபவ ஜோதிடம் சேனல் நேம், இதில் போய் பாருங்கள். ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். உங்கள் வாழ்க்கைக்கு உண்டான அனைத்து வித பரிகாரங்கள், எளிமையான பரிகாரம் கொடுத்துருக்கிறேன். பார்த்து பயன்பெறுங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.